நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா டிவி.
திருவாரூர், மே 3, 2025. திருவாரூர் மாவட்டம் குடவாசல் ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு. வ. மோகனச்சந்திரன் அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டம் கொரடாச்சேரி ஒன்றியத்திற்குட்பட்ட செல்லூர் ஊராட்சியில் 15 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டு வரும் 21 வகுப்பறைகள் கொண்ட அரசு கலைக்கல்லூரி கட்டிட கட்டுமான பணி நடைபெற்று வருவதை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மணப்பறவை ஊராட்சியில் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டு வரும் இரண்டு குடியிருப்பு வீடுகளையும், பிரதம மந்திரி குடியிருப்பு வீடுகள் திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டு வரும் வீடுகளையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மணப்பறவை ஊராட்சியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 6 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஈமச்சடங்கு மண்டபம் புதியதாக கட்டப்பட்டு வருவதையும், மேலப்பாளையூர் ஊராட்சியில் ஜல் ஜீவன் மிஷன் நபார்டு திட்டத்தின் கீழ் 29,97,000 ரூபாய் மதிப்பீட்டில் 60,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டு வருவதையும், பிரதம மந்திரி கிராம சாலைகள் அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் 473.65 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் காவனூர் வழியாக மேலப்பாளையூர் அடவங்குடி வரை சாலை அமைக்கும் பணியினையும், காங்கேய நகர் ஊராட்சியில் தலா 3.50 இலட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பயனாளியால் கட்டப்பட்டு வரும் இரண்டு கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் குடியிருப்பு வீடுகள் கட்டப்பட்டு வருவதையும், தொடர்ந்து காங்கேயம் நகரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் மதிய உணவு திட்டத்தின் கீழ் 7.56 இலட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்டு வரும் சமையல் கூடம் கட்டப்பட்டு வருவதையும், மேலப்பாளையூர் ஊராட்சியில் தேசிய ஊரக வீடுகள் பழுது நீக்கும் திட்டத்தின் கீழ் 1.50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஐந்து வீடுகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பழுது நீக்க பணிகளையும் திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு.
வ. மோகனச்சந்திரன் அவர்கள் நேரில் பார்வையிட்டு நடைபெற்று வரும் வளர்ச்சித் திட்டப்பணிகளை விரைந்து முடிக்க அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். இவ்வாய்வின்போது வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் உடன். அன்பான நேயர்களே வணக்கம். மீனா டிவி, இது உங்கள் டிவி. நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள மீனா டிவி பாருங்கள் மற்றும் மீனா குரல் மின்னிதழ் படியுங்கள். நன்றி.